வணக்கம் மக்களே, நான் உங்க பாபு. நீங்கள் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா திருவிழாவோ பார்க்கிங்கோ கிடையாது. இது ஒரு வைத்தியசாலையோட பார்க்கிங் தான் இது. இவ்வளோ வண்டி பார்த்தீங்கன்னா இங்கே மூலிகை மருந்து குடிக்க தான் வந்திருக்காங்க. எதுக்கான மூலிகை மருந்துன்னா பக்கவாதம், முடக்கவாதம், இது மாதிரி சளியில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து மருந்து தந்துருக்காங்க. இதை பற்றி நம்புறவங்க நம்பலாம். ஜஸ்ட் தெரிஞ்ச விஷயத்தை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து பழமனேரியில் இருக்குது. ஆந்திர பிரதேஷ் பலமனேரி விருப்பாச்சிபுரம்ன்ற லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மருந்து தந்துருக்காங்க. இவங்ககிட்ட இதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க.
விருப்பாட்சிபுரத்தில் பெராலிஸ் நரம்புக்கு சம்பந்தப்பட்ட மூட்டு வலி, பேக் பெயின், பிரெயின்ல பிளட் கிளாட் ஆகி ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கு 2 டைம் மருந்து கொடுக்குவாங்க. காலையிலே வெறும் வயிற்றுல சாப்பிடணும். ஒரு டைம் சாப்பிட்டு உப்பு இல்லாத சாதம் தராங்க. ஒரு டைம் குடிச்சிருந்து சாப்பாடு சாப்பிட்டுன்னு திருப்பி 2 ஹவர் பொறுத்து ரெண்டாவது சாப்பிடணும். நெக்ஸ்ட் எக்ஸ்ட்ரா இது மதர் கேர் லேடிஸ்க்கு வயிற்று வலிக்கு சிரப் இருக்கு, பைல்ஸுக்கு சிரப் இருக்கு, கேஸ் ட்ரபிளுக்கு சிரப் இருக்கு, ஜீரணத்துக்கு சிரப் இருக்கு. குளிர் காலத்துல கை காலை மரத்து போறதுக்கு கூட 2 டைம் மருந்து சாப்பிட வேண்டியது இருக்கு. மருந்து குடிச்சாக்கா மருந்து குடிச்சனன்னு மட்டும் உப்பு இல்லாத சாதம், சர்க்கரை இல்லாம பால், அந்த மறுநாள்ல இருந்து உப்பு காரம் எல்லாம் சாப்பிடலாம். தக்காளி, தேங்காய், நெய், மோர், தயிர், இட்லி, தோசை சாப்பிடக்கூடாது. கோல்டு ஐட்டம்ஸ் எதுவுமே சாப்பிடக்கூடாது. பீடி, சிகரெட்டு, மத்து பதார்த்தம், வெத்தலை பாக்கு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. 2 மாசம் வரைக்கும் பத்து கரெக்டாக டயட் ஃபாலோ பண்ணணும். நோட்டீஸ்ல இருக்கிற மாதிரி என்ன சாப்பிடணுன்றதை நோட்டீஸ்ல விவரம் கொடுத்துருக்குறோம். அதை ஃபாலோ பண்ணா போறோம், எல்லாம் கரெக்டாக பார்த்துட்டு.
அதான் நார்மலா இருக்கிறவங்க 3 டைம் வரணும். எப்பயும் அதுக்கு மேல அதிகமா இருக்கிறவங்களுக்கு 5 டைம் 6 டைம் வேணா வரணும். நோவு பார்த்துன்னு வரணும். நீங்க
ஒரு டைம் சாப்பிட்டாக்கா ஒரு 20ல இருந்து 30% ரிசல்ட். அந்த மாதிரி 3 டைம் 90% கிளியர் ஆகும்.
வரணும். பத்தியம் அந்த சீட்ல இருக்க கொடுத்துக்கிற பேப்பரை பார்த்து படிச்சீங்கன்னா பத்தியம் கரெக்டா இருந்தாதான் நோவு நல்லாவும். அதே மாதிரி வாக்கிங் எக்ஸசைஸ் பண்ணணும். வாக்கிங் எக்ஸசைஸ் பண்ணாதான் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். வாக்கிங் எக்ஸசைஸ் பண்ணலாம் உனக்கு எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடைக்காது.
பத்து கரெக்டா இல்லைன்னாக்கா அந்த மருந்து கூட வேலை செய்யாது, வேஸ்ட் தான்.
காலையில 6 மணில இருந்து நைட் 9 வரையும் கொடுக்கணும்.
சாப்பிடும்போது வெறும் வயித்தோட வரணுமா?
ஆமா, மருந்து குடிக்க காலையில வரும்போது ஒரு வயித்துல வரணும். காலையில மார்னிங் 6 o'clock எல்லாம் இங்க இருந்தா போதும்.
நைட்டு எல்லாம்
இந்த வைத்தியசாலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக போக தேவையில்ல. இது மாதிரி முடியாதவங்க வந்து காரில் உட்கார வச்சு மருந்து அப்படியே நீங்கள் நின்றுட்டுங்க, லைனாக வந்து அவங்களே கொடுத்துருவாங்க. கிரவுண்ட் மாதிரி இருக்கும். அங்கே பார்க்கிங் பாருங்க, இவங்கெல்லாம் அப்படியே வாங்கி இது மாதிரி கொடுக்குறாங்க. அரிசியும் அந்த மருந்து கொடுப்பாங்க. இது ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு ஆஃப்டர் வந்து ஒரு இன்னொரு மருந்து கொடுப்பாங்க. இது மாதிரி வந்து முடக்குவாதம் பக்கவாதத்தில் பாதிக்கப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா அது ஒரு 3 டைம்லேருந்து 6 டைம் வரைக்கும் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அவங்ககிட்ட இன்றைக்கி ரன்னிங்கில் கேட்டாவே இவர் கொடுத்துருக்கா பாருங்க, இவர் தான் அவர் மருந்து கொடுக்குறவர். இவங்க அப்பா வந்து அந்த வீட்டில் வந்து நடந்து வரவங்களுக்கு கொடுப்பாங்க. இவங்க தாத்தாவும் கொடுத்துறாங்க எனக்கு தெரிஞ்சு. இது மாதிரி வந்து இவங்க கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த மருந்து கொடுக்குறது மட்டும் இல்லாமல் டானிக்கு, பவுட்ரு, ஆயில்மெண்ட்டு, இது மாதிரி எல்லாமே ஜெல்லு, இது மாதிரி எல்லாமே கொடுக்குறாங்க. இது மாதிரி விசாரித்து அவங்க கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் வாங்கிட்டு டோக்கன் வாங்கி அந்த கவரில் மருந்தெல்லாம் வச்சுட்டு இன்றைக்கி அழகாக வந்து கிளம்பிடலாம். ஒரு முன்ன வந்து 3 டைம் கொடுத்துட்டாங்க, இப்போ வந்து 2 டைமாக பெரிய டம்ளரில் வந்து கொடுத்துட்றாங்க. அந்த அரிசி வந்து வாயில் போட்டு சொல்லுவாங்க வாந்தி வராமல் இருக்கிறதுக்கு. அந்த பத்தியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பில்லு மாதிரி ஒன்று கொடுப்பாங்க, சீட் ரிசிப்ட்டு. அந்த ரிசிப்ட்டில் இருக்க மாதிரி பத்தியெல்லாம் இருக்கணும். அது டவுட்டு கேட்டாலே இவங்க தமிழும் நல்லா பேசுகிறாங்க. டவுட்டெல்லாம் ஃபுல்லாக பக்காவாக க்ளியர் பண்ணிவிடுவாங்க. இங்கே வந்திருக்க வண்டி பார்த்திங்கன்னா ஜென்ரலாக நார்மலாக வர்றது தான். இப்போ குளிர் காலத்தில் பார்த்திங்கன்னா உடம்பு பாதிக்கப்படுறவங்க, எனக்கு குளிர் காலத்தில் ஆகாது அப்படின்றவங்களாம் வந்து சேஃப்டிக்கு ஆன்டிபயோட்டிக் மாதிரி வந்து குடிக்கிறவங்களும் இருக்காங்க. இது வந்து ஜஸ்ட்டு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கினேன். இது ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் கிடையாது, உங்களுக்கு ப்ரொமோஷனே தேவையில்லை. இந்தியா ஃபுல்லாக எல்லாமே வந்திருக்காங்க. ஆம்புலன்ஸ்லேயே வந்து கூட்டிகிட்டு வராங்க, ஹாஸ்பிட்டலில் கைவிட்டுங்கெல்லாம் கூட. இது மாதிரி நல்ல வீடியோ மீட் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிங்கன்னா பாய்.